வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் பேர் உஷாராணி. நான் திருச்செங்கோட்டிலேருந்து, நாமக்கல் மாவட்டத்திலேருந்து வரேன். நானும் எனது கணவரும் சேர்ந்து தான் இந்த பயிற்சிக்கு வந்திருக்கோம். நாங்கள் வேதாத்திரியம் கற்றுக்கணும் அப்படின்னு நாங்கள் முடிவு செய்த உடனே உறுதி செஞ்சது என்னென்னா, இது ஆழியாரில் போய் தான் கற்றுக்கணும்னு உறுதியாக இருந்தோம். ஏன்னா இங்கே அந்த ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இங்கே இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்பி வந்தோம். நாங்கள் என்ன எதிர்பார்த்து வந்தோமோ நாங்கள் எதிர்பார்த்ததை விட இது அங்கே முழுமையாக எங்களுக்கு கிடைச்சது. இது வேற எங்கேயும் எங்களுக்கு வந்து இந்த ஒரு நல்ல வைப்ரேஷனோட கற்றுக்கும் பொழுது எங்களால் இதில் வந்து இந்த ஒரு 5 டேஸ்லேயே வந்து அவ்வளோ சேஞ்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு டே உள்ளே நுழையும் பொழுது என்ன நினச்சோம்னா, பார்த்து இங்கே எல்லாமே ஃபஸ்ட்டு டே நைட் நாங்கள் பேசினோம். எங்கள் 2 பிள்ளைகளையும் வந்து கண்டிப்பாக இங்கே கூட்டிகிட்டு வரணும், அவங்களுக்கும் இதை சொல்லித்தரணும், கற்றுக்கணும், அவங்களுக்கும் வாழ்க்கையில் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இப்போ நான் நினைக்கிறேன், நாங்கள் போனதும் எங்களுக்குள்ள இருக்கிற மாறுபாட்டை வந்து அவங்க பார்க்கும்போது அவங்க உறுதியாக வரணும்னு அவங்க நினைப்பாங்க, அவங்க எங்களை கேட்பாங்க அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா எங்கள் பயிற்சி வந்து அவ்வளவு பயனுள்ளதாக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் பயப்படுவேன் அப்படின்னா என் மேலே யார் பாசம் வச்சுருக்காங்களோ அவங்க கிட்ட தான் என் பயம். அது வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு கேட்கறதுக்கு. நம்ம ஏதாவது சின்ன தப்பு பண்ணி அவங்களுக்கு கோவம் வந்துருமோ அப்படிங்கிறது தான் என்னோட பெரிய பயம். அதை நான் தாண்டி வந்தது இந்த தவம் மூலியமாக தான். வேதாத்ரி மகரிஷி வந்து உடற்பயிற்சி ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அவரோட உடலையே ஆய்வுக்கூடமாக எடுத்து இதை வந்து நம்மளுக்குன்னு பெரிய வரமாக கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அது உடற்பயிற்சினா உடல் உள்ளுறுப்புகளையும் சேர்த்து பலப்படுத்துகிற மாதிரி இருக்கு. அந்த தவம் வந்து நம்ம மனசை அவ்வளவு வலிமைப்படுத்துது. காயக்கல்ப பயிற்சி நம்ம நீண்ட ஆயுளோட இருக்கிறோம்னா இந்த ஒரே ஒரு விஷயத்த நம்ம கெட்டியா பிடிச்சிக்கணும். அந்த காயக்கல்ப பயிற்சி வந்து நம்மளுக்கு இங்கே தான் வந்து சரியா இங்கே தான் கிடைக்குது. காயக்கல்ப பயிற்சி நமக்கு இங்கே தான் கிடைக்குது. அதை நம்ம இங்கே ஆழியார்லேயே வந்து கற்றுக்கும் போது நமக்கு அது அவ்வளவு பயனுள்ளதாக இருக்குது. சிறப்பான முறையில் நம்ம செய்கிற சின்ன சின்ன தவறுகளை அழகாக சிரிச்ச முகத்தோட அழகாக அதை சரி பண்ணுறாங்க. இங்கே அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கைக்கு நம்ம எல்லாம் படித்து முடிச்சுட்டு வந்துட்டோம், நம்மளுக்கு எல்லாம் இவ்வளோ வயசாயிடுச்சு. ஆனால் வாழ்க்கைக்கு வேணுங்கிற கல்வியை இங்கே அழகாக இப்போ சொல்லி தராங்க. நாங்கள் ரொம்ப லேட்டாக வந்துட்டோம்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறேன். என் பிள்ளைங்களை கண்டிப்பாக உரிய நேரத்தில் கூட்டணும். மாணவர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப அவசியம். அவங்க படிப்பு என்ன தேடணும்னு அவங்களுக்கு வேணுங்கிற முடிவை எடுக்கிறதுக்கு +2 முடிச்சது நிறைய மாணவர்களுக்கு என்ன படிக்கிறதுன்னே தெரியல. +2 முடிச்சாச்சு, மார்க் எடுத்தாச்சு, அப்பா நல்லா படிக்க சொன்னாங்க, படிச்சுட்டேன், மார்க் எடுத்தாச்சு, என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. சூப்பராக படிக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் மார்க் கூட எடுத்துடுறாங்க, என்ன படிக்கணும்னு தெரியல. அப்பா சொன்னாரு நான் இன்ஜினியரிங் வந்துட்டேன், அப்பா சொன்னாரு நான் டாக்டர் ஆயிட்டேன். ஆனால் அவங்களுக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. இந்த தவம் செய்யும் பொழுது அவங்களுக்கு அவங்க மனசை பற்றி அவங்களால ஆராய முடியுது. அவங்களோட தனி சிறப்பு என்னன்னு அவங்களா தெரிஞ்சுக்கிறாங்க. இங்க வாழ்க்கை கல்வியை சொல்லித்தராங்க.
தற்சார்பு சோதனை அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து நமக்கு சொல்லித்தராங்க. அதுல வந்து எண்ணங்கள் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், கவலைகளை சினம் தவிர்த்தல், கவலைகளை ஒழித்தல். அழகான வார்த்தை. சினத்தை தவிர்த்துட்டு கவலையை ஒழிச்சிடுறாங்க. அதுக்கு வந்து இந்த ஹெட்டிங்லாம் வந்து நமக்கு யார் எடுக்கிறதுனா தனி புலமை பெற்ற பேராசிரியர்கள். எவ்வளோ நேரம் நம்மளுக்கு ஒரு நமக்கு இந்த மாதிரி ஹெட்டிங்லாம் என்ன ஒரு அரை மணி நேரம் கேட்போமா? அவங்க 1 மணி நேரம் 2 மணி நேரம் எடுத்தாலும் கூட நம்மளுக்கு டைவர்ஷனே ஏற்படுறதில்ல. புன்சிரிப்போட அந்த நகைச்சுவை உணர்வோட அதை வந்து நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்த்துறாங்க. எந்த டைவர்ஷனும் இல்லாமல் நம்மளால அதை கவனிக்க முடியுது. அதில் இருக்கிற அர்த்தத்தை வந்து நம்மளால உள்வாங்கிக்க முடியுது. இங்கே கவுன்சிலிங் கூட கொடுக்குறாங்க. நம்மளுக்கு என்ன சந்தேகம் வேணும்னாலும் நம்மளால டீப்பாக நமக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லி நம்மளுக்கு வேணுங்கிறத கேட்டு நம்ம பிரச்சனைகளை தீர்த்துக்க முடியுது. இங்கே கண்டிப்பாக வரணும். எல்லா ஜென்ரேஷனும் இதை அடுத்த ஜென்ரேஷனுக்கு கடத்த வேண்டியது நம்ம எல்லாத்தோட கடமை, பொறுப்பு. நம்ம நீள ஆயுளோட மனோ பலத்தோட இருக்கிறதுக்கும் உடல் வலிமை, மனோபலம், நீண்ட ஆயுள் பெற்று நம்ம வளமாக வாழ்றதுக்கு வேதாத்திரியம் மிக மிக அவசியம். அதை ஆழியாரிலேயே வந்து கற்றுக்கிறது மிக மிக அவசியம். இது எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்தணும்னு நான் இறைவனிட்ட வேண்டிக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.